பள்ளிக்கூடங்கள் கோவில்களுக்கு இணையானது மட்டுமல்ல, கோவில்களை விட உயர்ந்தது கூட என்று நான் சொல்லுவதுண்டு. காரணம் என்ன தெரியுமா? நீ கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு இந்துவாக இருக்க வேண்டும், மசூதிக்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு இஸ்லாமியராக இருக்க வேண்டும், தேவாலயத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் ஒரு கிறிஸ்தவராக இருக்க வேண்டும். நண்பர்களே, இது போன்ற பள்ளிக்கூடங்களுக்கு நீங்கள் வர வேண்டும் என்றால் மனிதனாக இருந்தால் மட்டுமே போதும். கல்வி ஒன்றுதான் படிக்கின்ற மாணவனையும் அவன் பிறந்த வீட்டையும் இந்த நாட்டையும் உயர்த்தக்கூடியது. கல்வி ஒன்றுதான் பெற்றோர்களிடமிருந்து எத்துணை பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் கல்வியை சொத்தாக பெற முடியாது. அவனவன் படித்துத்தான் பெற முடியும். அதுதான் கல்வியினுடைய அறிவினுடைய சிறப்பே. கல்வி என்ற ஒன்றை வைத்துக் கொண்டால் நம்பிக்கை நிறைந்த பயணத்தை உங்களுடைய பிள்ளைகள் இந்த உலகிலே முன்னெடுத்து செல்ல முடியும். இந்த உண்மைகளை உணர்ந்த காரணத்தினால்தான் படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்றான் பேரறிஞன் பிளேட்டோ. அறியாமை என்பது வெட்கப்பட வேண்டிய ஒன்று. ஆனால் அதை அறிந்து கொள்ள விருப்பம் இல்லாமை என்பது அதனை விட வெட்கக்கேடு என்றான் பெஞ்சமின் பிராங்க்லின். இந்த உலகையே மாற்றக்கூடிய ஒரு ஆயுதம் உண்டு, அந்த ஆயுதத்தினுடைய பெயர் கல்வி என்றார் நெல்சன் மண்டேலா. படிக்க தெரியாத மந்திரியாக இருப்பதை விட படிக்க தெரிந்த ஏழையாக இருப்பதுவே மேல் என்று பதிவு செய்தவன் மெக்காலே. பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது. முதுமையை முன்னிட்டு முன்னதாக செய்து வைத்துக் கொள்கின்ற பாதுகாப்பு பணிகளிலேயே மிகவும் உயர்ந்தது கல்வி.